கல்வியை அரசியலாக்க வேண்டாம் என்று மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக தொடர்ந்து அலசுவதற்காக செய்தி அறையிலிருந்து இணைகிறார் நெறியாளர் தேவப்பிரியன். தேவப்பிரியன், இனி உங்களிடம்.
நன்றி சிவரஞ்சனி. இருமொழி கொள்கை விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேற்று பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாட்டுக்கு விடுவிக்க வேண்டிய நிதியை விடுவிக்க வேண்டும் என்று கடிதம் எழுதிய நிலையில் தற்போது தர்மேந்திர பிரதான் இதற்கு பதிலளித்திருக்கிறார். இந்த விவகாரத்தில் இருமொழி கொள்கை விவகாரத்திலும் தேசிய கல்விக் கொள்கை விவகாரத்திலும் அரசியலாக்க வேண்டாம் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எழுதிய கடிதத்திற்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் பதிலளித்திருக்கிறார். இதில் நேரடியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், தமிழ்நாடு அரசு வலியுறுத்தி எழுதிய கடிதத்தில் கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் நிதியை விடுவிக்க வேண்டும் என்பதற்கு நேரடியாக எந்த பதிலும் இல்லை. ஆனால் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினால்தான் நிதி என்பதை மறைமுகமாக அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக திமுக தரப்பிலிருந்து திரு TKS Elangovan நம்முடன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தர்மேந்திர பிரதான் அவருடைய கடிதத்தை எப்படி பார்க்குறீங்க? மறைமுகமா கடிதம் அனுப்பப்பட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அவர் நேரடியாக பதில் சொல்லியிருக்காரு. இதில் அரசியலாக்க திமுக முயற்சிக்கிறது, இன்னொரு பக்கம் நிதியை விடுவிக்க முடியாது, இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு என்று புதிய கல்விக் கொள்கையை சுட்டிக்காட்டியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே கல்வி தரவரிசை பட்டியலில் தமிழ்நாடு இந்த மும்மொழி கொள்கை திட்டத்துக்கு எதிராக 1968ஆம் ஆண்டிலேயே இருமொழி கொள்கை குறித்து சட்டமன்றத்திலேயே ஒரு சட்டம் நிறைவேற்றி நடைமுறைப்படுத்தி வருகிறது. ஏறத்தாழ 68 இன்றைக்கு என்ன 50 ஆண்டு காலமாக இந்த கல்விக் கொள்கை தமிழ்நாட்டை கல்வி தரவரிசையில் முன்னேறிய மாநிலங்களில் ஒரு மாநிலமாக வைத்திருக்கிறது. புதிதாக இவர்கள் மும்மொழி கொள்கையை இந்தி படிக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தை தவிர வேறு எந்த காரணமும் இந்த இவர்களுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கையில் இல்லை. இவர்கள் ஆளுகிற மாநிலம் கல்வி தரத்தில் எந்த வகையிலே எந்த இடத்திலே இருக்கிறது என்பதை பார்த்து அதை சரி செய்ய வேண்டியதை விட்டுவிட்டு முன்னேறிய மாநிலமான தமிழ்நாட்டில் புதிய திட்டத்தை அமல்படுத்தி அங்கே கல்வியை சிதைப்பதற்கு இவர்கள் முயற்சி எடுக்கிறார்கள் என்றுதான் சொல்கிறது. முழுக்க முழுக்க அரசியல் காரணங்களுக்காக அதை சொல்கிறார்கள். ஒன்றிய அரசு அரசியலமைப்பு சட்டத்தின்படி மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் ஏமாற்றுவதற்காக இந்த நிதியை எல்லாம் உத்தரப்பிரதேசத்திலும் அவர்கள் ஆளுகிற மாநிலத்துக்கும் எடுத்து சென்று மக்களை தமிழர்களை வஞ்சிக்கும் விதமாக இதை செய்கிறார்களே தவிர இதை அரசியலாக்குவது பாஜக தான், நாங்கள் அல்ல.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு இளங்கோவன். விவரங்களுடைய சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, தர்மேந்திர பிரதானுடைய முக்கியமான பேட்டியிலையும் கடிதத்திலையும் நிறைய விஷயங்களை குறிப்பிட்டிருக்கார். 1968 இருந்து இந்திய கல்வி முறையுடைய முதுகெலும்பா மும்மொழி கொள்கை திட்டம் இருக்கிறதா சுட்டி காட்டியிருக்காரு. தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கடிதத்திற்கு நேரடியாக பதில் சொல்லியிருக்காரு. இப்ப மத்திய அரசுடைய நிலைப்பாடு என்ன இதுல புரிஞ்சுக்க முடியும்? தமிழ்நாட்டுக்கான நிதியை விடுவிக்க தயாரா இருக்காங்களா, இல்லை மீண்டும் அதே நிலைப்பாட்டில் உறுதியா இருக்காங்களா?
பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தில் கூட்டாட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு உடனடியாக தமிழ்நாட்டுக்கு விடுவிக்க வேண்டிய நிதியை விடுவிக்க வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இன்று தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பதில் கடிதம் எழுதியிருக்கிறார். பேட்டியாகவும் அந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். இதில் குறிப்பிட்ட விஷயங்கள் என்னவென்றால், 1968 முதல் இந்தியாவில் மும்மொழி கொள்கை நடைமுறையில் இருக்கிறது. இதுதான் இந்திய கல்வி முறைக்கு மிகப்பெரிய முதுகெலும்பாக இருக்கிறது என்று அவர் கூறியிருக்கிறார். அதன் நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதிய கடிதத்திற்கு கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் விடுவிக்க வேண்டிய நிதியை விடுவிக்க முடியாது என்ற மறைமுகமான பதிலையும் இதில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினால்தான் தமிழ்நாட்டிற்கான நிதி விடுவிக்கப்படும். இல்லாவிட்டால் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய ஏறக்குறைய 5000 கோடி ரூபாய் அளவுக்கான நிதி இழக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாடு தள்ளப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே தர்மேந்திர பிரதான் இது தொடர்பாக அளித்த பேட்டியில் புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை விவகாரத்தில் தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாடு அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணாக இருக்கிறது என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த விவகாரம் தமிழ்நாடு அரசியலை தற்போது மீண்டும் பேசுபொருளாகி ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து பேசலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.